நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த மேடையை அவர் அண்ணாவுடைய பர்மிஷனோட ஒரு செய்தியை உங்ககிட்ட இந்த மேடையை நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா இது பிறந்தநாள் மேடை இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு நன்றி சொல்வதற்கு வார்த்தை இல்லை. ஏன்னா இந்த தேர்தலில் நாங்கள் உங்களை சந்திச்சு வாக்கு கேட்ட முதலமைச்சர் அண்ணா, இந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் சந்திச்சு உங்களை வாக்கு கேட்டோம். நீங்க அதிகப்படியான வாக்குகளை இந்த பகுதியில் எங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த
நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி. உங்களுக்கு நன்றி. நாங்கள் என்றென்றைக்கும் நாங்கள் இந்த மக்களுக்கு, ஏனாம் மக்களுக்கு, புதுவை மாநில மக்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக என்றென்றைக்கும் இருப்போம். எங்களை ஆதரித்தாலும் ஆதரிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட தொடர்ந்து நாங்கள் மக்கள் பணியிலே தொடர்ந்து ஈடுபட்டு மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம்.
மக்களிடம் ஒரு அன்பு உண்டு. என்கிட்ட சொல்லுவார், இந்த கடலோரத்தில் இருக்கிற பகுதியில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். என்ன மல்லாடி, நாங்களாம் இங்கே இருக்கிறோம், நீ வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றியா அப்படின்னு. நீ வேணா பாரு, நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவர் என்ன சொன்னாரோ அதை செய்து கொடுப்பார். எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்குன்னு சொன்னாரோ அதை அப்படியே வாங்கி கொடுப்பார். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ நடைபெற்றது. என்கிட்ட சொன்னார், நாங்கள் வரும்பொழுது 15,000 ஓட்டு உங்களுக்கு நாங்கள் அதிகமாக வாங்கி தரேன், லீடு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் தேர்தல் கழிச்சு இது உங்களுக்கு தெரியும், எப்படி புதுச்சேரி இருந்தது, மற்ற எப்படி இருந்தது தெரியும், மற்ற தொகுதிகளில் எப்படி இருந்தது, ஆனால் இந்த ஏனாம் தொகுதியில் எப்படி இருந்தது. மல்லாடி சொன்ன மாதிரி அவர் சொன்ன அந்த லீடு காட்டுங்க, 15,000 ஓட்டு நான் வாங்கி காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். அதை அப்படியே நிறைவேற்றி கொடுத்த பெருமை மல்லாடிக்கு உண்டு. அதற்கு உங்களுக்கும் மல்லாடி, நம்முடைய மல்லாடி கிருஷ்ணா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதெல்லாம் சொன்ன அவருக்கு எப்பொழுதும் அந்த ஆறு உண்டு, அன்பு உண்டு. உங்களிடம் இருக்கின்ற பற்று அதுக்கு ஒரு காரணம். ஏன மக்களிடம் இருக்கின்ற ஒரு அன்பு, ஏன மக்களிடம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. இங்கெல்லாம் சொல்லும்போது சொன்னாங்க, எங்களுடைய சபாநாயகர் கூட சொல்லும்போது சொன்னார், நான் வரும்பொழுது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு.